அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, ஏக இறைவனுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவர்கள் மீது உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால மிலாது நபி முபாரக் வருக வருக என்று பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு தான் பேச போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், எட்டு நாளாக ஓதி முடிச்சிட்டோம் மௌலூத் ஷரீஃப் ஸலவாத்துக. எல்லா பரக்கத்தும் ரஹ்மத்தும் அல்லாஹ் நமக்கு இந்த வருஷம் நபி அவங்களுடைய மீலாது விழாவில் கலந்து நிகழ்ச்சியில் நடத்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்ததை போன்று வருங்காலங்களில் அதிக அதிகமான வருடங்கள் மீலாது நபியை பார்ப்பதற்கும் கொண்டாடுவதற்கும் ஓதுவதற்கும் கலந்து கொள்வதற்கும் குழந்தைகளுக்கு பாடங்களை நபி அவங்களுடைய புகழை சொல்லிக் கொடுப்பதற்கும் வரலாறை எடுத்து சொல்வதற்கும் நம்ம ஆரோக்கியத்துடனே நீண்ட நெடிய நாட்கள் வாழக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் உலமாக்கள் எல்லோருக்கும் எல்லா சமுதாய மக்களும் அதை பின்பற்றக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் உணர்ந்து அறியக்கூடிய உலக அனைத்து மக்களும் முஸ்லீமாக ஆகி நபி அவங்களை போன்ற ஒரு தலைவர் உலகத்தில் அது மாதிரி உண்டான அரசாட்சி ஆள வேண்டும், குடும்ப தலைவர் ஆக வேண்டும், அண்ணா சகோதரர் ஆக வேண்டும், நிர்வாகத்தில் வர வேண்டும், இமாம்களாக வர வேண்டும். உலகம் அங்கும் நபி அவங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு புரட்சி மாற்றங்களை அல்லாஹ் உருவாக்க செய்வானா. ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم من أحب المرء ما من أحب أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோடுமாகிய எல்லா வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். ஈருலக சர்தார் எம்பினா முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய அவுலியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நாம் நம் மக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தி சமாதானம் பர்க்கத்து ரஹ்மத்துகளை அடையக்கூடிய வாழ்க்கை நம்ம அனைவருக்கும் இந்த காணொலியிலே பார்க்கக்கூடிய எல்லோருக்கும் அந்த பர்க்கத்துகளை அல்லாஹ் தந்து நபி அவங்களை போன்று வாழக்கூடிய வாழ்க்கை அல்லாஹுவே எங்கள் எல்லோருக்கும் தந்தால் புரிவானாக. ஆமீன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது மீலாது நபி முபாரக் வருக வருக, வரவு நல்வரவாட்டும். அல்லாஹ் எல்லோரும் அதற்காக வேண்டிய உலகம் பூக்காலமாக வசந்த காலமாக கொண்டாடி நிகழ்ச்சிகளை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இன்னும் மீலாது விழாக்கள், குழந்தைகளுடைய நிகழ்ச்சிகள், அதிகமான ஏராளமான உணவுகளை செஞ்சு எல்லா ஏழை எளியோருக்கு பகிர்ந்து விடக்கூடிய அற்புதமான காட்சிகள், லட்சக்கணக்கான கிலாக்களை பிரியாணிகளை வச்சு பொட்டலமாக விநியோகம் செய்யக்கூடிய மக்கள், முசஃபர் மன்னர் ஐயாயிரம் ஆடுகளை அறுத்து பத்தாயிரம் கோழிகளை வெட்டி மிக கோலாகலமாக ஹிஜ்ரி முந்நூறு வருடத்திலிருந்தே இது ஆரம்பித்து விட்டது இந்த மிகப்பெரிய திருவிழா மாதிரி. அதிலிருந்து நாம் எல்லாம் உம்மத்துகளாகிய எல்லோரும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த மாதத்தை சந்தோஷமாக ஆனந்தமாக கொண்டாடி வருகிறோம். நோக்கம் என்ன? அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கொடுக்கப்பட்ட ரஹ்மத்துல் ஆலமீன். இன்னா அர்சல்நாக வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்துல் ஆலமீன். அல்லாஹ் நபி இல்லை என்று சொன்னால் உலகத்தையே படைத்திருக்க மாட்டோம். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள் மூலமாக தான் நமக்கு குர்ஆன் கிடைத்தது. லைலத்துல் கத்ர் ராவுடைய சிறப்பு கிடைத்தது. அந்த ராவில் இறங்கப்பட்ட குர்ஆன் கிடைத்தது. முழுமையான ஹிதாயத்து கிடைத்தது, ஈமான் கிடைத்தது. இதுக்கெல்லாம் நன்றி செலுத்த வேண்டாமா? நிஅமத்துன் கசீரத்துன், ஏராளமான நிஅமத்துகள் உம்மத்தை முகமது என சொல்லக்கூடிய குந்தும் ஹைர உம்மத்து, சிறந்த சமுதாயமாக நம்ம அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். லட்சத்துக்கு மேற்பட்ட நபிமார்கள் உம்மத்துகள் வந்தாலும் சிறந்த உம்மத்து அவங்க இல்லை. அல்லாஹ் சொல்லிட்டான், குந்தும் ஹைர உம்மத், நீங்க தான் சிறந்த சமுதாயம், சிறந்த உம்மத்து. காரணம் என்ன? ஒத்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கப்பட்ட நோக்கம்தான் நம்ம சமுதாயம் சிறந்த சமுதாயமாக அல்லாஹ் தஆலா நமக்கு அந்த சிறப்பை நமக்கு வழங்கினான். இம்மையிலே மட்டுமல்ல, மறுமையிலேயும் உலகத்திலேயும் அனைத்து நம்முடைய பேசக்கூடிய எல்லா இடங்களிலேயும் ரஹமத்தாக உம்மத்தாக சிறந்து நம்ம சமுதாயமாக வழங்கி இருக்கிறோம். காரணம் என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு பிறந்து நமக்கு பிறக்கப்பட்ட அந்த நாளுடைய பரக்கத்தை கொண்டு பிறந்து அவங்க பிறந்து நமக்கெல்லாம் வழிகாட்டி தந்த நோக்கத்தை கொண்டு இவ்வளவு சிறப்புகள் நம்ம அடைந்தோம். சஹாபா பெருமக்கள் கேட்பாங்க, யார் ரசூலல்லாஹ், திங்கட்கிழமை ஏன் இவ்வளவு சிறப்பாக நோன்பு வச்சு மிகவும் ஒரு ஹைலைட்டாக உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிறீங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஃபீஹி உலிதுத்துஹு ஃபீஹி உலிதுத்துஹு கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஸ்லிம் முஸ்லிம் கிதாபில் வரக்கூடிய ஹதீஸ், அந்த நாளில் நான் பிறந்தேன், திங்கட்கிழமை அன்று நான் பிறந்தேன், நான் நோன்பு வைக்கிறேன்.
நான் சிறப்பான அந்த நாளில் நன்றி செலுத்தி அல்லாஹ்வுக்கு அதிகமான புகழ்கிறேன் என்று ஹைலைட்டாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே அந்த நாளை திகழ்ந்து காட்டினாங்களே, அப்படிப்பட்ட ஒரு நாள் மீலாது நபி விழா. நம்மளதை நோக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது மீலாது நபி விழா நம்மளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. உலகம் உலகமெங்கும் விழாக்களை கோலாகலமாக நடத்துவதற்காக வேண்டி போர்கிராமங்களை அமைத்து கொண்டு மருசா மாணவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையை அப்படியே கோர்வு செய்து அவங்க எப்படியெல்லாம் நபி அவர்கள் வாழ்ந்தாங்க, எப்படியெல்லாம் உலகத்தில் சாதித்தாங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றாங்க, அதையெல்லாம் ஆராய்ச்சி செய்து சப்ஜெக்டை உருவாக்கி உலகத்துக்கு தருவதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த மீலாது ஊர்வலத்தை மூலமாக உலகத்துக்கு எடுத்து காட்டுகின்றார். மீலாது ஊர்வலம், மீலாது விழாக்கள் அனைத்து மதத்துடைய தலைவர்களை வைத்து பேசக்கூடிய பொழுது உலகமெங்கும் அது காணொலியாக வெளியே போய் மக்கள் மத்தியில் உட்காருவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை அந்த உள்ளத்திலே அது அப்படியே ஹிதாயத்தாக மலர்ந்து நபி அவங்களை மாறி நாம் என்ன செய்யணும், நற்குணமாக வாழணும். நபி அவங்கள மாறி நாம் என்ன செய்யணும், ஆட்சி அதிகாரத்தை வாழணும். நபி அவங்கள மாறி குடும்ப தலைவனாகணும். நபி அவங்கள மாறி அரசியல் தலைவனாக ஆகணும். நபி அவங்கள மாறி பள்ளிவாசலுக்கு ஒரு தலைவராக வரணும். நபி அவங்கள மாதிரி சிறு பிள்ளைகளை நாம் எல்லாம் படித்து நல்ல பேர் எடுக்கணும். நபி அவங்கள மாதிரி பொய் சொல்லாமல் வாழணும். நபி அவங்கள மாதிரி நம்ம அமாயத்தை பேணுகாத்துக் கொள்ளணும். நபி அவங்கள மாதிரி பெண்களுக்கு நம்ம என்ன செய்யணும், கண்ணியப்படுத்தணும். இப்படி ஏராளமான நபி அவங்களுடைய வரலாறை எடுத்து சமுதாய மக்களுக்கு வெளிப்படுத்துகின்ற ஒரு விழாதான் மீலாது நபி விழா, பயான்கள், ஊர்வலங்கள். அதை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த வருகை பிறந்த நாளை சந்தோஷமாக மெய் மறந்து அவங்களை நம்ம வந்து சந்தோஷப்படுத்துகிறோம். உலகம் எங்கும் அதை கோலாகலமாக கொண்டாடுகிறோம், வரவேற்கிறோம் என்று சொன்னா எடுத்து காட்டுகிறோம் உலக மக்களுக்கு. நபியை பாருங்கப்பா, உங்களுடைய எத்தனை தலைவர் வந்தா இந்த மாதிரி வாழ முடியுமா, இந்த மாதிரி பொய் சொல்ல வாழ, திறக்கப்பட்ட புத்தகம், ஒளிவு மறைவில்லை, எதுவுமே இல்லை. இந்த தலைவரை மாதிரி நீங்க எடுத்து எடுத்து காட்டுங்க, எடுத்து வாழுங்க, பழகுங்க. இந்த நபி மாதிரி உங்கெல்லாம் ஆட்சி ஆள முடியாது. இருந்தாலும் வாழ்க்கையில பாடத்தை கற்றுக்கொண்டு அது மாதிரி வாங்க, முன்மாதிரியாக திகழுங்க. காட்டுடைய நோக்கம்தான் ஊர்வலங்களும் மீலாது விழாக்களும். நம்ம முன்னோர்கள் நமக்கு தந்த மிகப்பெரிய பாடத்தை கற்றுப்படித்துக் கொண்டிருக்கிறோம். அதுதான் காலாகாலமாக நம்ம எல்லாம் விழாக்களை கொண்டாடிக்கிறோம். அனைத்து மக்களும், பெற்றோர்கள், நிர்வாகங்கள், பிள்ளைகள் ஒத்துழைமையாக அந்த விழாக்களை கலந்து கொண்டு கம்பீரமான முறையிலே நம்ம திருப்பூர்ல சிட்டிஸ் பக்கத்தில் நடத்த வேண்டும். ஆதரவு தாருங்கள், திரண்டு வாரி வா திரண்டு வாருங்கள். மக்களுக்கு மத்தியிலே எடுத்து காட்டணும். சமுதாய மக்களுக்கு முகமது நபி சொன்னா யார், அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அவங்களுடைய ஆட்சி முறை எப்படி இருந்தது, அவங்களுடைய நாணயமான பேச்சு எப்படி இருந்தது, சொல்லும் செயலும் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி நம்ம கற்றுத்தராங்க, உலகம் அதை சிந்திக்க வேண்டும். கற்று பாடங்களை மக்களுக்கு மக்கள் மத்தியாக வாழவழியாக அவங்க கியாமத் நாள் வரை மிகப்பெரிய விருட்சமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி அவங்களை குர்ஆனை போன்று வாழ வைத்தானோ அந்த வாழ்க்கை வாழ்வதற்கு கற்றுக் கொடுக்கிறது தான் ஊர்வலங்கள்.
அழகான முறையிலே வெள்ளிக்கிழமை ஐந்தாவது நாள் மீலாது நபி விழா வருது. வெள்ளிக்கிழமை ஆத நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய மீலாது நபி வருகிறது, பிறந்த நாள் வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபீஹி குலிக ஆத நபி ஜும்மா, ஜும்மா நாள் தான் ஆத நபி பிறந்தாங்க. வெள்ளிக்கிழமை பர்த்டே வருது ஆத நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு, முகமது நபிக்கு பர்த்டே வருகிறது வெள்ளிக்கிழமை. அல் ஹஜ்ஜுல் ஃபுக்ராய் வல் மசாக்கின், ஏழை எளியோருக்கு ஹஜ்ஜான நாள மிக முக்கியமான அந்த ஜும்மாவுடைய நாள் மிகவும் வர மிகவும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பை அடையக்கூடிய ஜும்மாவாக நமக்கு இந்த வரக்கூடிய ஜும்மா திகழ்கிறது சகோதரர்களே. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளோ சிறப்புகள், அவ்வளோ வெகுமதிகள், அவ்வளோ ரஹ்மத்துகள் இருப்பதன் காரணமாகத்தான் உலகமெங்கும் விழாக்களாகவும் நம்ம ஊர்வலங்களாகவும் அவருடைய வாழ்க்கை எடுத்து சொல்லக்கூடியவர்களாகவும் உலகத்துள்ள அனைவர்களும் அந்த மீலாது நபி மீலாது விழாவை எதிர்நோக்கி சந்தோஷப்படுத்தி அதை கோலாகலமாக கொண்டாடி வருகிறோம் என்று சொன்னால் மிகப்பெரிய உலகத்துக்கு ஒரு முன்மாதிரியாக அவரை போன்று வேறு எந்த தலைவரும் இல்லை. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த மௌலூது ஷெரீஃபுகளை எப்போது சிறுக்கு ஓத வேண்டாம் என்று தடுத்தாங்களோ பத்து முப்பது வருஷ காலமாக அப்படியே க கம்மியாகி கம்மியாகி ஓதாம ஆகி இப்போ எந்த அளவுக்கு பர்க்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எடுத்து விட்டான்னு சொன்னால் ஒரு விருந்தினரை வீட்டுக்கு போனாலே சங்கடப்படக்கூடிய அளவுக்கு ஆகிப்போச்சு. ஒரு உறமுறைகள் ரெண்டு பேர் மூணு பேர்கள் வர்றாங்க, அவங்கள கண்ணியப்படுத்த முடியாமல் போகிறது. அவங்களுக்கு உணவு கொடுக்க போ போவதற்கு முகத்தை சுழித்துக் கொள்கின்றார் பெண்கள், முடிய மாட்டேங்குது, அவங்களால செய்ய வேலை செய்ய முடியறதில்லை, பொருளாதாரங்க தடையாக இருக்குது. பர்க்கத்தை அல்லாஹ் எடுத்து விட்டான். முன்னாடி எல்லாம் மூல விழா மேலும் மௌலூது விழாக்கள் ஒவ்வொரு வீடுகளும் மௌலூதை ஓதி ஓதி ஏழை எளியோருக்கு உணவுகளை சாப்பிட்ட ஆக்கி ஆக்கி பொங்க வச்சு பெண்களும் அதை ஆர்வமாக செய்யக்கூடியவங்களாக, வீட்டில் இருக்கக்கூடிய நமது பெற்றோர்களும் ஆர்வமான முறையிலே அல்லாஹ் பர்க்கத்தை கொடுத்து வியாபாரங்களை செழிப்பாக்கி ஏராளமான பிரியாணிகளை விருந்துகளை எடுத்து சமைத்து சமைத்து மக்களுக்கும் உஸ்தாத்மார்களுக்கும் கொடுக்கக்கூடிய அந்த காலங்கள் போய் இன்று ஒரு நம்ம சாதாரணமான ஒரு நிலையில ஒரு ரெண்டு பேர் வீட்டுக்கு வந்தாங்க, சாப்பிடக்கூடிய நிலை வந்தாங்கன்னு சொன்னா முகம் சுளிக்கப்படுகிறது, அது பணங்காசு பர்க்கத்து எடுக்கப்படுகிறது, செய்ய முடியாமல் போயிருந்து சொன்னா அல்லாஹ் ஜல்லஷானுடைய கோபப்பார்வை சகோதரர்களே. முன்னாடி எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்ன சொன்னா இத்ஆமு தஆம், உணவளிப்பது தான் மிக முக்கியமான ஒரு சிறப்பு. அந்த சிறப்பு மௌலூது ஓதாம குறைத்து கொண்டாங்க. மிகப்பெரிய நன்மை அடையக்கூடிய உணவு கொடுக்கக்கூடிய ஒரு பர்க்கத்தை வீடுகளிலிருந்து எடுக்கப்பட்டு விட்டது. இப்போ உஸ்தாத்மார்களுக்கு சாப்பாடு கொடுப்பதற்கு மிகப்பெரிய பாரமாக தூரமாகிவிட்டது. சில சில மஹல்லாக்கள்ல, சில பள்ளிவாசல்கள்ல ஹஸ்ரத்துகள் இமாமுகளுக்கு முஹத்தின்களுக்கு சாப்பாடு கொடுப்பதற்கு யோசிக்கின்றார்கள். அவங்களிடத்துல நீங்க குடும்பத்தை கூட்டிட்டு வாங்க, இல்லைன்னு சொல்ல கடையிலே சாப்பிட்டுங்க, சாப்பாடு இல்லைங்க இல்லைங்க ஹஸ்ரத்துன்னு சொல்லி அவங்க ஒட்டாட்டமாக தெரிவித்துக் கொள்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஒரு அவ நிலைக்கு ஆக காரணம் என்ன?
சகோதரர்களே, முன்னாளுடைய காலமெல்லாம் சாப்பாடு ஆக்கி ஆக்கி மௌலூது விழாக்களை கொண்டாடி கொண்டாடி வீடு ஒவ்வொரு வீடு விடாமல் ஓதுனாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சாப்பாடு வைக்கக்கூடிய விஷயத்திலே பெண்களுடைய ஆர்வத்தையும் ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் கொடுத்தான், பொருளாதாரத்தையும் கொடுத்தான். ஏராளமான மக்கள் அவங்களுக்கு வந்து முன்னோர், நம்முடைய முன்னோர்கள், பெற்றோர், நம்முடைய பெற்றோர்கள்லாம் அதிகமாக நன்மைகள் சம்பாதித்தாங்க. உணவுகளை கொடுக்கக்கூடிய விஷயத்திலேயும் அந்த மௌலூது ஓதக்கூடிய பரக்கத்தா நிலையிலையும் வீடுகளுக்கு ரஹ்மத்தாக வீடாக அல்லாஹ் ஆக்கி தந்தான். இப்போ அந்த ரஹ்மத்தையெல்லாம் எடுத்து விட்டான். சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, மௌலூது வீடுகளில் ஓதுகின்ற பொழுது ஏராளமான பர்க்கத்துகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வைத்திருக்கிறான். வீடுகளை செழிப்பாக்குது, வீடுகளை ரஹமத்து பர்க்கத்து வருகிறது. உணவுகளை நமக்கு எப்பவுமே உணவு வகைகளை சேகரித்து கொண்டே இருக்கும். உணவு வகையில் அந்த நம்ம வீடு எடுத்து வைக்கக்கூடிய பருப்பு வகைகள், தானியங்களில் எல்லாம் நிறைஞ்சு நிறைஞ்சிருக்கும், அரிசி நிறைஞ்சிருக்கும். வரவங்கெல்லாம் சாப்பாடு வைக்க கொடுப்பதற்கு நல்ல தெம்பு இருக்கும், நோய் நொடிகள் இருக்காது, சைத்தான் விரண்டு ஓடி விடுவான். அந்த வீடு ஒரு இவா செய்யக்கூடிய வீடாக, செலவா சொல்லக்கூடிய வீடாக, மலக்குமார் வந்து போகக்கூடிய வீடாக நம்மளுடைய வீடுகள் ஆக வேண்டும். மறுபடியும் அந்த மௌலூதுகளை பள்ளியெல்லாம் ஓதி முடிய போகுது. அடுத்த வெள்ளிக்கிழமையோட லாஸ்டான மௌலூது ஓதுகிறோம். வீடுகளில் நம்ம மௌலூதுகளை ஓதி இந்த மாசத்துக்கு முடியறக்குள்ள, ரபியுல் அவ்வல் மாதம் முடியக்குள்ள எல்லோருடைய வீடுகளையும் நம்ம முன்னோர் எப்படி அந்த செலவாத்துகளை மௌலூது ஓதி எல்லோ ஏழை எளியோருக்கு உதவி உணவுகளை அளித்தார்களோ அப்படிப்பட்ட சிறப்பான இந்த மாதத்தை நாம் எல்லாம் எடுத்துக்கொண்டு அதிக அதிகம் மௌலூதுகளை செலவாத்துகள் ஓதிக்கொண்டு ஏழை எளியோருக்கு உணவுகள் அளித்துக்கொண்டு நம்முடைய வீடுகள்லாம் பரக்கத்து பொருந்திய வீடுகளாக, மஹல்லாக்கெல்லாம் பரக்கத்து பொருந்திய வீடுகளாக, பிள்ளைகள்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு படித்து அவங்களை போல் வாழக்கூடிய பிள்ளைகளாக, சாலிஹான பிள்ளைகளாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான மாதமே ரபியுல் அவ்வல் வசந்தமான மாதமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது மீலாது நபி விழா முபாரக் வருக வருக, வரவு நல்வரவு ஆட்டும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா. நமது திருப்பூரில் ஜும்மா நாளாக இருப்பதனால மீலாது நபி அதை ஊர்வலங்களெல்லாம் நிகழ்ச்சியெல்லாம் சனிக்கிழமைக்கு மாய்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. சரியாக ஒன்பது மணி அளவிலே ஆரம்பிக்கப்பட்டு நம்ம எல்லாம் எல்லாம் பள்ளிவாசலிருந்து ஒரு எட்டரைக்கே ஒரு ஒன்பதுக்குள்ளே நம்ம கிளம்பி அந்த மைதானத்தில், சிட்டிஸ் மைதானத்து பக்கத்தில் நாம் செல்ல வேண்டும். ஊர்வலங்கள் நம்ம போய் அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை உலகம் எங்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பட்டி தொட்டி எல்லாம் அந்த அந்த விம அந்த கோலாகல சந்தோஷத்தை நபி அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு எடுத்து காட்ட வேண்டும். அப்போ நபி அவங்களுடைய ரவுதா ஷரீஃப் செல்லக்கூடிய உம்ரா டோக்கன் அல்ஹம்துலில்லாஹ் பல வருடமாக அது விநியோகிக்கப்படுகிறது. அப்படி யாருக்கு அந்த டோக்கன் கிடைக்கிறதோ அவங்களுக்கு உம்ராவுடைய பயணமும் மேற்கொள்கின்றார்கள். நமது பாண்டி நகர், கணக்கம்பாளையத்திலிருந்தெல்லாம் உம்ராவுக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டு டோக்கன் மூலமாக அவங்களுக்கு அந்த பரிசு அவங்களுக்கு கிடைத்து, அந்த டோக்கன் உம்ரா டோக்கன் அவங்களுக்கு கிடைத்து அவங்க போயிட்டு வந்திருக்கிறாங்க, உம்ரா போயிட்டு வந்தாங்க. அது மாதிரி அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்முடைய மஹல்லாவாசி எல்லோரும் சமத்துவ பாய் எல்லோரும் கலந்து கொண்டு நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மஹல்லாவாசி உம்ரா போயிட்டு வரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கி கனவிலும் நனவிலும் நமது உயிருக்கும் மேலான கண்மை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையை பின்பற்றி சுன்னத்துகள் அதிகமாக செஞ்சு ஃபரதுகளை விடாமல் நபி அவங்களுடைய வாழ்க்கையை போன்று வாழ்ந்து அவங்களை கனவுல பார்த்து மௌத்தாக்குடைய பாக்கியத்தை தந்து ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸே நபி அவங்களோடு நம்ம எல்லோரும் சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.